Hi friends, welcome back to Mas Herbal Care. இன்னைக்கு நம்ம மாஸ் ஹெர்பல் கேரில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேல் பண்ணக்கூடிய ஹேர் டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக்கெட் வந்து 20 கிராம் இருக்கும். ஸோ 100 கிராம் அப்படிங்கும்போது 5 பேக்கெட் வந்து சேர்த்து வச்சு கொடுத்துருவேன் நான். வாங்குறவங்க 100 கிராம் வந்து வாங்கிப்பாங்க. ஸோ லோக்கலில் கொடுக்குறதா இருந்தால் இப்போ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வாங்கிக்கிடுவாங்க. ஸோ ஒரு பேக்கெட் இல்லைன்னா 2 பேக்கெட் அந்த மாதிரி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்களோட முடிக்கு தகுந்தாப்பில் நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே ஈஸியாக ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக முதல்ல வந்து ஒரு டப்பாவில் வந்து 100 கிராமாக கொடுத்துட்டு இருந்தோம். அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஒரு பேக்கெட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சில பேருக்கு 2 டைமுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் ஒரு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஸாக இருந்தால் இது வந்து 2 டைம் இல்லைன்னா 3 டைம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பவுடரை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது கூட நம்ம வந்து வேறு எதுவுமே தேவையில்லை, வெறும் தண்ணி மட்டுமே மிக்ஸ் பண்ணுனீங்க அப்படின்னாலே போதும். வேறு நம்ம இதில் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். எல்லாமே இந்த பவுடர்லேயே சேர்த்துருப்பாங்க. ஸோ அதனால நம்ம எதுவுமே டீ டிகாஷனாக அந்த மாதிரிலாம் எதுவுமே இது யூஸ் பண்ண தேவையில்லை. வெறும் தண்ணி மட்டுமே யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த தலையில் போடுற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்பையும் வந்து கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மிதமாக வந்து பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா தலையில் ஒட்டாது. அதே மாதிரி தான் தண்ணியுமே சேர்க்காம போட்டாலுமே உங்களுக்கு உதிர்ந்து போயிடும் இல்லையா? அதனால ஓரளவுக்கு பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் டை வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1 மணி நேரமாவது நம்ம தலையில் வச்சுருக்கணும். அப்போ தான் அதோட கலர் வந்து நம்மளுக்கு நல்லா டார்க்காக கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலலாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கம்மியாக தான் உங்களுக்கு கலர் பிடிக்கும். ஸோ அதனால தான், ஏன்னா ரொம்ப வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெள்ளை முடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்த ஹேர் டை தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறனால அந்த கலருமே ப்ரௌன் ஷேடில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி இதே வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ இப்போ இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கை வச்சு அப்ளை பண்ணாதீங்க, க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரெஷ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது கையில் கலர் பிடிக்காமல் உங்களுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து அது நம்ம வெளியில் போகும்போது அந்த கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு கை வச்சு யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு டக்குன்னு அன்றைக்கி வந்து க்ளவுஸும் இல்லை, ப்ரஷ்ஷை தேடுறதுக்குள்ளார டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால நான் கை வச்சு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நல்லா 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பார்க்கலாம். ஸோ ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முடி எவ்வளோ பார்க்குறதுக்கு நேச்சுரலான ஒரு கலர் தான் நம்மளுக்கு இதில் வந்து கிடைக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா இதை கண்டினியூ பண்ணிக்கோங்க.
உங்களுக்கும் இந்த ஹேர் டை பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஹேர் டை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.